வணக்கம். புற்றுநோய் நோய்க்கு சர்க்கரை வியாதிக்கும் என்ன சம்பந்தம்? டைப் டூ சர்க்கரை வியாதி இருந்தால் இரத்த அழுத்தம், இதய நோய் வரும் என கேள்விப்பட்டிருப்பீர்கள். இப்போது இன்னொரு கொடிய நோய் தாக்கம் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. அதுதான் புற்றுநோய். கேட்கவே பயமாக இருக்கிறது அல்லவா? ஆனால் உண்மை. எதுவும் டைப் டூ சர்க்கரை வியாதி கண்டுபிடிக்கப்பட்ட முதல் மூன்று மாதத்திற்குத்தான் இந்த தாக்கம் அதிகமாக இருக்கும். சர்க்கரை வியாதி இருப்பவர்களுக்கு புற்றுநோய் எளிதில் தாக்கம் அபாயம் உண்டு. சர்க்கரை வியாதி அல்லாதவர்களும் வரும் புற்றுநோய் விட சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கும் புற்றுநோய் தாக்கம் அதிகம் உள்ளது. மேலும் இது இந்த பத்து வருடங்களில் ஒன் பாயிண்ட் டூ த்ரீ விகிதத்தில் அதிகரிக்கப்பட்டுள்ளது என டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் இல்லியான் என்பவர் கூறியிருக்கிறார். கடந்த பல ஆய்வுகளில் சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு பல்வேறு புற்றுநோய்கள் தாக்கப்பட்டிருக்கின்றன. சர்க்கரையின் அளவு அதிகரிக்கும் போது புற்றுநோய் தாக்கம் விகிதம் அதிகரிக்கப்படுகின்றன என்று ஜர்னல் ஆப் கேன்சர் என்ற இதழ் கூறியுள்ளது. புற்றுநோய் வராமல் தடுக்க வேண்டுமென்றால் சர்க்கரை வியாதி முழுவதும் கட்டுப்படுத்த வேண்டும். இதனால் சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைத்திருக்கலாம். சரியான உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சிக்கும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையில் புற்றுநோய் தடுக்கலாம். இந்த ஆய்வை சுமார் ஒரு கோடி மக்களிடம் ஆராய்ச்சி செய்யும் போது புற்றுநோய்க்கும் சர்க்கரை வியாதிக்கும் உள்ள தொடர்பை பற்றி தெரிய நேர்ந்தது. சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு போதிய உடற்பயிற்சி, உணவு பழக்கங்கள் ஆகியவை எவ்வாறு புற்றுநோய் வராமல் தடுக்கின்றன. அதோடு மட்டுமில்லாமல் சர்க்கரை வியாதி அற்றவர்களுக்கும் புற்றுநோய் வராமல் எப்படி காக்கலாம் என தங்களது ஆராய்ச்சி விரிவுபடுத்தும் போதே ஆய்வாளர்கள் இல்லியானா கூறியிருக்கிறார். மேலும் பல சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.